வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden Sujithra Nursery கார்டனுக்கு புதிய செடிகள் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான மா வந்திருக்கு, எலுமிச்சை வந்திருக்கு. அதாச்சும் எலுமிச்சையில் ரெண்டு வகையான எலுமிச்சை வந்திருக்கு, மாதுளை வந்திருக்கு, இலந்தை வந்திருக்கு, சாத்துக்குடி வந்திருக்கு, முழுநெல்லிக்காய் வந்திருக்கு. எது எது என்னென்ன வந்திருக்குன்றதும் பார்க்கலாம், எது எதுக்கு எப்படி எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, ஜூலை மாதம் இந்த செடிகள் வந்திருக்கு. நம்ம இறக்கும்போது என்னென்ன செடிகள் என்னென்ன நிலையில இருக்கு, அதாவது என்னென்ன கண்டிஷன்ல இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, தயவு செஞ்சு கமெண்ட்ல ரேட் கேட்காதீங்க. நான் வீடியோலயே ரேட் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோலயே என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்க, நான் விலையை சொல்றேன். ஏன் விலையை சொல்ல மாட்டீங்கன்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாம யூடியூப்ல வீடியோ போடும்போது இன்னைக்கு ஒரு விலை சொல்லுவோம், நாளைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில வந்து இந்த செடிகள் உற்பத்தி அதிகமாகி போச்சுன்னா விலைகள் குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகும்னா, நான் சொல்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்துல இருக்கு, அதனால இங்க விலை அதிகம் அப்படின்ற மாதிரி எங்க பேர் கெட்டு போயிடும். நாளைக்கே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில வந்து உற்பத்தி கம்மியாயிருச்சுனாக்கா ரேட்டு ஏறக்கூடும். அப்போ ரேட்டு ஏறும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்ற விலைக்கு என்னை வந்து எல்லாரும் தொந்தரவு பண்ணுவாங்க, நீங்க இதுதான் விலை சொன்னீங்க, இதுதான் விலை சொன்னீங்க. அதனால செடிகளுக்கு நிரந்தரமான விலை கிடையாது. அதனால என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன், nine seven eight nine eight nine triple eight nine. இந்த நம்பருக்கு கால் பண்ணாலோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலோ அந்தந்த செடிகளோட என்ன ரேட்டுங்கிறதும் பார்சல் சர்வீஸுக்கு என்ன விளக்கன்றதையும் நான் கொடுப்பேன். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லையும் தொலைபேசிலையும் கால் பண்ணுங்க. எப்பவுமே நாங்கள் ஃபோனை எடுப்போம். வாங்க என்னென்ன செடி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் மேங்கோ, அதாச்சும் தைவான் நாட்டை சேர்ந்தது ஆல் டைம் மேங்கோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சு கிலோ கவரில் இந்த மாதிரி தாங்க ஒரு அடி ஒன்றரை அடி அந்த மாதிரி செடிகள் தான் வரும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடி தோட்டத்திலேயே வச்சுக்கலாங்க. மாடி தோட்டத்திலேயே வந்து அருமையாக காய்க்க ஆரம்பிக்கும். தரையிலையும் வச்சுக்கலாங்க. குறுஞ்சு குறும் மரமாகவே வளரும், நல்ல காய்கள் காய்க்கும். ஆல் டைம் மேங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. Taiwan Thailand mango. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இலந்து வந்திருக்குங்க. பெரிய இலந்தை, அதாவது ஹைப்ரிட் இலந்தை, நல்ல பெருசு பெருசாக காய்க்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா முற்கள் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம இலந்தானாலே முள் நிறைய இருக்கு இல்லைங்களா? இந்த ரகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன முட்களாக இருக்கும். இதுலேயே இப்போ நிறைய ரகம் வந்திருக்குங்க. ஆப்பிள் பர் இலந்தை, இந்த ஹைப்ரிட் இலந்தை. ஹைப்ரிட் இலந்தையிலேயே இது இன்னும் கொஞ்சம் பெரிய வகை இலந்தைங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் நாட்டு இலந்தையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கிறீங்கன்னு. யார் யாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ நாட்டு ரகத்தை விரும்புகிறவங்க சில பேர், இந்த மாதிரி உயர் ரகத்தை விரும்புகிறவங்க சில பேர். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வயசானவங்களாம் வரும்போது நாங்கள் இருக்கும்போதே காய் காய்ப்பு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செடிகள் தான் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் நாட்டு ரகங்கள்லாம் வச்சீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். நாட்கள் எடுத்தாலும் ரொம்ப நாட்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உயர் ரகம், பெரிய இலந்தை.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாதுளை. மாதுளை பார்த்தீங்கன்னா பகவான் ரெட்டு, பகவான் ரெட் மாதுளை four K G five K G bag தான் இது. இதெல்லாம் பார்சல் அனுப்புறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டு மாதுளை இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் ரூபி ரெட்டு அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பகவான் ரெட் மாதுளை. ஆக்சுவலாக மாதுளை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளைமேட், நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த சென்னை பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதுரை, கோயம்புத்தூர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசமாக இருக்கிற ஏரியாவில் நல்லா காய்க்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஹாட்டான ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காய் அந்த அளவுக்கு பெருகாது. பூக்கள் பூக்கும், கொட்டிரும், காயெல்லாம் கொஞ்சம் சிறுசாக தான் காய்க்கும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மாதுளை சரியாக காய்க்கல காய்க்கலன்னுவாங்க. காய் எடுக்கும், ஆனால் அந்த அளவுக்கு செழிப்பாக காய்க்காது வெப்ப அதிகமான இருக்கிற பகுதிகளில். ஆனால் குளிர் அதிகமாக இருக்கிற பகுதிகளெலாம் மாதுளை நல்லா காய்க்கும். நம்ம இப்போ இறக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பகவான் ரெட் மாதுளை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் லெமன், அதாச்சும் எலுமிச்சையில் மார்க்கெட் எலுமிச்சை, மார்க்கெட் லெமன் சொல்லுவாங்க. நடவு பண்ணி ஒரு மூணு வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம நாட்டு எலுமிச்சை எப்படி பாலாஜி எலுமிச்சை எப்படி காய்க்குதோ அதே மாதிரி காய்க்கும். மார்க்கெட் லெமன், மார்க்கெட் லெமன் பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. செடி அப்படியே சும்மா தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மா மா ரகத்தில் அல்ஃபோன்சா. அல்ஃபோன்சா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்சா தமிழ்நாட்டில் இந்த வெப்பம் அதிகமான பகுதியெல்லாம் காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை கேட்டால் நல்லா காய்க்குது. அல்ஃபோன்சா எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. செடி அருமையாக இருக்குங்க. இந்த பார்சல் அனுப்புறதுக்குலாம் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த செடிகள் நல்லா ஒரு கரெக்டாக ஒரு மூன்று அடி, ஒரு மீட்டர், மூன்று அடி நாலு அடியில் கரெக்டாக இருக்குது செடி. நல்லா இருக்குது பாருங்க, நல்லா செழிப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சாத்துக்குடி வந்துருக்குங்க. அதாச்சும் முசாம்பி அப்படின்னு சொல்லுவாங்க சாத்துக்குடி. சாத்துக்குடியெல்லாம் நம்ம சென்னை கிளைமேட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நல்லா வருதுங்க. அதாச்சும் எலுமிச்சை எப்படி காய்க்குதோ அந்த மாதிரி சாத்துக்குடியும் காய்க்குது. இது ரகம் பார்த்தீங்கன்னாக்கா கோடூர், கோடூர் ஒன்று சாத்துக்குடி. இது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய நெல்லிக்காய், அதாச்சும் முழு நெல்லி, அரை நெல்லி, முழு நெல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. இது வந்து பெரிய நெல்லிக்காய், அதாவது முழு நெல்லி. முழு நெல்லிக்கு இன்னொரு பேர் என்னன்னா அருநெல்லி. அருநெல்லி எதுக்கு சொல்றாங்கன்னா உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகளை அறுத்து எடுக்கிறதுனால அருநெல்லி. ஆனா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன நெல்லிக்காயை வந்து அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த அரைநெல்லியும் இந்த அருநெல்லியும் போட்டு ஒரு குழப்பு குழப்பிவாங்க. இது பார்த்தீங்கன்னா அருநெல்லி, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா பெரிய நெல்லி, முழு நெல்லி அப்படின்னு சொல்லாங்க. இதனோட ரகம் பார்த்தீங்கன்னாக்கா என்ஏ செவன். என்ஏ செவன் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு மூன்றுலேருந்து நாலு வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நடவு பண்ணீங்கன்னாக்கா மூன்றரை வருஷத்துலேருந்து நாலு வருஷத்துக்குள்ள காய்க்க ஆரம்பிச்சிடும் என்ஏ செவன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மா வகையில் பங்கனப்பள்ளிங்க. பங்கனப்பள்ளி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கெல்லாம் பரவலாக நல்லா காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அதாச்சும் முதல் தரம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரா எல்லா இடத்துலையும் காய்க்கும். பெங்களூரானா ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, அது நல்லா காய்க்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு நல்ல காய்கள் தரக்கூடியது பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளி பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவை சேர்ந்ததுங்க. இதனோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா. அந்த ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளின்னு ஒரு ஊர். அங்கே இதை வந்து முதல் முதல்ல கண்டுபிடிச்சதுனால இதுக்கு பங்கனப்பள்ளின்னு பேர். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் நல்லா தரமாக இருக்குங்க. அதாச்சும் ப பழம் பழுத்துச்சுன்னா கூட சீக்கிரமாக அந்த வெம்பி போகாமல், சீக்கிரமாக கனிஞ்சு கொல கொலன்னு ஆகாமல் கொஞ்சம் நாள் பட இருந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் பங்கனப்பள்ளி. அடுத்து பார்த்தீங்கன்னா பலா வந்திருக்குங்க, ஒட்டு ரகம். பாருங்க, ஹைப்ரிடு கிராஃப்டடு செடி. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு பண்ணீங்கன்னாக்கா மூணு வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிருங்க. கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னாக்கா இருபது கிலோ அந்த சைஸ், இருபத்தஞ்சு கிலோ சைஸுக்கெல்லாம் காய்க்கும். ஆந்திரா வெரைட்டிங்க இது, நம்ம தமிழ்நாடு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ரகம் ஹைப்ரிடு ஒட்டு பலா. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகா. மாமரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகாங்கிற வெரைட்டி வந்துருக்குங்க. மல்லிகா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு நல்லா காய்க்கக்கூடியது, நல்லா பெருசு பெருசாக காய்க்கக்கூடியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மாவும் மல்லிகா மாவும் ஒரே மாதிரி இருக்கும். அதாச்சும் இமாம் பசந்த் மாம்பழமும் மல்லிகா மாம்பழமும் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். நல்ல சுவையாகவும் இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டும் இருக்கும் மல்லிகா மா. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. அதாச்சும் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மார்க்கெட் எலுமிச்சை இறக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாலாஜி எலுமிச்சை. அதாச்சும் பாலாஜிங்கிறது நாட்டு எலுமிச்சை, நம்ம நாட்டு எலுமிச்சை சொல்லுவோம் இல்லைங்களா. இதை நடவு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து நாலரை வருஷம் ஆயிடுங்க காய் காய்க்க. அதாவது நம்ம செடி நடவு பண்ணி நாலுலேருந்து நாலரை வருஷம் வரும் காய் காய்க்க. நல்ல நம்ம இந்த கடையில் எலுமிச்சம்பழம் வாங்குறோம் இல்லைங்களா, அஞ்சு ரூபா ஆறு ரூபா பத்து ரூபாலாம் கொடுத்து வாங்குறோம் இல்லைங்களா, அந்த சைஸுக்கு நல்லா குண்டு குண்டா பெருசாக காய்க்கக்கூடிய ரகம் இது பாலாஜி நாட்டு ரகம் எலுமிச்சை பாலாஜின்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி நிற்கிற இடத்துல நடக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து இந்த ஊற்று ஓடுற கழனி, தண்ணி மழை பெஞ்சா தண்ணி தேங்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கழனியில் நடக்கூடாது. வறட்சி நில பகுதி, அதாவது தண்ணியே நிற்காத மேட்டு பகுதியில் நடலாம். அதாவது வண்டல் மண்ணில் நடலாம். அதாச்சும் களிப்பு மண்ணில் வண்டல் மண்ணில் நடவு பண்ணலாம். ஆனால் தண்ணி நிற்கக்கூடாது. தண்ணி அதிகமாச்சுன்னா அந்த செடிகள் செத்து போயிடும்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இமாம் பசந்த் மா வந்திருக்குங்க. அதாச்சும் மா ஒரு ஆறு வகை சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதில் இமாம் பசந்த் இது அஞ்சாவது வகை மா இறக்குறோம். இமாம் பசந்த் இமாம் பசந்த் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு நல்லா காய்க்குதுங்க. நல்ல தரமான பழம். மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல விலை கொடுத்து வாங்கக்கூடிய பழம், நல்ல டேஸ்டாகவும் இருக்குங்க. அருமையான ரகம் இது இமாம் பசந்த். இமாயுத் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க இமாம் பசந்த். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டா. சப்போட்டானா இது என்ன சப்போட்டான்னு பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் பிங்க் சப்போட்டாங்க. சப்போட்டாவில் நிறைய வகை இருக்குது. இந்த தாய்வான் சப்போட்டா இருக்குது. நம்ம நாட்டு சப்போட்டாவிலே பார்த்தீங்கன்னாக்கா பாலை ஓட்டு சப்போட்டா, இழுப்ப ஓட்டு சப்போட்டா அந்த மாதிரி இருக்குது. அதுதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டில் வந்து பழம் விற்கும் போது பால் சப்போட்டா, தேன் சப்போட்டான்னு விற்பாங்க. அதாவது பாலை ஓட்டு சப்போட்டா, இழுப்ப ஓட்டு சப்போட்டா. பாலை ஓட்டை தான் பால் சப்போட்டா, பால் சப்போட்டா அப்படின்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் சப்போட்டா. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அந்த பாலை ஓட்டு சப்போட்டா இருக்குது, இழுப்ப ஓட்டு சப்போட்டா இருக்குது, பிகேஎம் சப்போட்டாவும் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் கட்டுறது பெரிய குளம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிகேஎம் சப்போட்டாவும் நம்ம கிட்ட இருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் சப்போட்டா. இது உள்ளார சப்போட்டா பழம் உரிச்சு பார்த்தீங்கன்னாக்கா பழம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருக்கும். அதான் பிங்க் சப்போட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம என்ன செடி இறக்கணும்னு பார்த்தீங்கன்னா மா வகையில் பெங்களூராங்க. அதாச்சும் பெங்களூரா அப்படின்னாக்கா ஒட்டு மாங்காய். அதாவது ஒட்டு ஒட்டு இல்லைங்க, மான்றது எல்லாமே வந்து பிரீடு எல்லாமே ஒட்டு கட்டுறது தான். ஆனால் இதை சொல்றது வந்து ஒட்டு மாங்காய், ஒட்டுக்காய், ஒட்டுக்காயின்னுவாங்க. இதை நீங்கள் இந்த சின்ன பிஞ்சில இருந்து காயில இருந்து பழம் எல்லாமே சாப்பிடலாங்க. ஜூஸ் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இதை தான் நிறைய எடுக்கிறாங்க. அதாவது பெங்களூரா மா, ஒட்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாச்சும் நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல காய் பிடிக்கும். சரியான காய், மூட்டை மூட்டையாக இருக்கிற அளவுக்கு காய் பிடிக்கக்கூடிய இதுதாங்க ஃபர்ஸ்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பங்கனப்பள்ளி சொல்லும்போது. அதாச்சும் பெங்களூரா காய் தான் நிறைய பிடிக்கும். ரெண்டாவது தான் பங்கனப்பள்ளி, ரெண்டாவது இடத்துல தான் பங்கனப்பள்ளி இருக்குன்னு. அதனால இது பார்த்தீங்கன்னா பெங்களூரா பெங்களூரா நிறைய காய் காய்க்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து லோடு அன்லோட் பண்ணிட்டோம், எல்லா செடியும் இறக்கிட்டோம். நாம் இப்போ என்னென்ன செடி இறக்கி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தைவான் மேங்கோ இறக்கி இருக்கிறோங்க. அதாவது ஆல் டைம் மேங்கோ இறக்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி மா இறக்கி இருக்கிறோம், அல்போன்சா மா இறக்கி இருக்கிறோம், இமாம் பசந்த் மா இறக்கி இருக்கிறோம், மல்லிகா மா இறக்கி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரா இறக்கிக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் பெரிய இலந்த இறக்கணும். அதுக்கப்புறம் என்ஏ செவன் நெல்லி இறக்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா வெரைட்டி பலா இறக்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் எலுமிச்சை இறக்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலாஜி எலுமிச்சை இறக்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் சப்போட்டா இறக்கி இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இறக்கி இருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் நாவல் கிடைக்கும், ஸ்டார் ஃப்ரூட் கிடைக்கும், லிச்சி கிடைக்கும், பட்டர் ஃப்ரூட் கிடைக்கும், ரெட் நெல்லி கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா புளியன் ஒட்டு புளியன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாத்துக்குடி, சாத்துக்குடி கூட நம்ம இறக்கி இருக்கிறோம், சாத்துக்குடி கிடைக்கும். அதுக்கப்புறம் கமலா ஆரஞ்சு கிடைக்கும். நிறைய ஒட்டு ரகங்கள் செடிகள் கிடைக்குங்க. மேலும் நம்ம golden sujithra nursery கார்டனை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.